நண்பர்களே, வாழ்க்கையில் சில தருணங்களில்தான் நாம் தான் தானம் செய்யக்கூடாது. அந்த இடங்களில் தானம் செய்தால் நமக்கு கிடைத்த செல்வமும் நம் புண்ணியமும் மெதுவாக குறையத் தொடங்கும். யாராவது இதை புரிந்து கொள்வார்களானால் அவர்கள் உழைத்துச் சம்பாதித்த செல்வம் ஒருபோதும் வீணாகாது. அவர்களின் வாழ்க்கையில் வீழ்ச்சியும் ஏற்படாது. எந்த பொருளை எந்த மனநிலையுடன் தானமாக அளிக்கக்கூடாதோ அதை அளித்தவர்கள் பாவத்திற்குள்ளாகி அதன் விளைவை அனுபவிக்க வேண்டிய சூழலில் சிக்கிக் கொள்வார்கள். இதை நன்கு உணர செய்யும் ஒரு சுவாரஸ்யமான கதையை இப்போது பார்ப்போம். முன்பொரு காலத்தில் ஒரு வனாந்தர பகுதியில் ஒரு நாகத்திற்கும் நாகினிக்கும் உறுதியான தம்பதியாழ்வு இருந்தது. அவர்கள் அமைதியாக மலையின் அடிவாரத்தில் குடியிருந்தனர். ஒரு நாள் நாகினி உணவு தேடிச் சுற்றி கொண்டிருந்த போது அவள் கண்களுக்கு ஒரு வினோதமான காட்சி பட்டது. மலத்தை தீவிரமாக உண்ணிக்கொண்டிருந்த ஒரு பெரிய வெறித்தனமான பூச்சியை பார்த்தவள், இன்றைக்கு எனக்கு வேறு எதுவும் கிடைக்கவில்லை, இதையே உண்டு வயிறு நிரப்பிக் கொள்ளலாம் என்று நினைத்தாள். ஆனால் அவள் தாக்கப் போகும் அந்த நொடியிலே அந்த பூச்சி திடீரென ஒரு ராஜவம்ச மனிதனாக மாறியது. நாகினி அதிர்ச்சியில் மூழ்கினாள். அவள் கணவன் அருகே திரும்பி வந்தவுடன் இந்த நிகழ்வை விவரித்தாள். நாகம் சிரித்தவாறே கூறினான், அன்பே, நீ கண்டது ஒரு சாதாரண மனிதன் அல்ல. அவர் நமது ராஜ்யத்தின் அரசன் தர்மத்வஜ். அவர் எப்போதும் தானங்களில் முன்னிலை வகிப்பவர். ஆனாலும் ஒரு தவறான தானம் காரணமாக அவர் இத்தகைய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட நாகினி, அவரது பாவம் என்ன? எவ்வளவு தர்மம் செய்தும் ஏன் இவ்வளவு கீழான பிறவி எடுத்தார் என்று கேட்டாள். நாகம் அமைதியாக விளக்கத் தொடங்கினான். பழைய காலத்தில் அவந்திகா என்ற நகரத்தில் தர்மத்வஜ் மிகுந்த நீதியுடன் ஆட்சி செய்தார். அவர் தினமும் காலை முதல் சூரியன் மறையும் வரை யாரிடமும் பிச்சை கேட்பவர்களை ஏமாற்றாமல் தானம் வழங்குவார். தாமே உணவு உண்ணாமல் பசித்தவர்களை உணவளித்து அனுப்புவார். ஆனால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அவர் தானம் வழங்குவது இயலாது எனும் விதிமுறை வைத்திருந்தார். அந்த நாட்டில் ஒரு பிராமணர் மிகுந்த வறுமையில் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவரது மனைவி, மகாராஜா மிகுந்த தாராளமானவர், அவரிடம் சென்று ஏதாவது உதவி கேளுங்கள், இல்லையெனில் நம் குடும்பம் பட்டினியில் சாக வேண்டியிருக்கும் என்று வேண்டிக் கொண்டாள். பிராமணர் ஆரம்பத்தில் மறுத்தார். ஆனால் மனைவின் வற்புறுத்தலால் அவர் ராஜாவின் அரண்மனைக்கு பயணம் செய்தார். ஆனால் அவர் சென்றடைந்த நேரம் மாலை, சூரியன் மறைந்த பின். அதற்குள் ராஜாவின் தானம் வழங்கும் நேரம் முடிந்து தானப்பெட்டிகளும் பூட்டப்பட்டிருந்தன. பிராமணர் ராஜாவை நேரில் சந்தித்து, நான் மிகவும் வறியவன், தூரம் நடந்து உங்களை சந்திக்க வந்தேன், எனக்கு ஏதாவது தானம் வழங்கவும் என்று பணிவுடன் கேட்டார். அதற்கு தர்மத்வஜ், பிராமணரே, என்னை மன்னிக்கவும், என் விதிமுறையின்படி சூரியாஸ்தமனத்திற்கு பிறகு தானம் வழங்க இயலாது என்றார். ஆனால் பிராமணர் பிடிவாதமாக இன்றே தர வேண்டும், நாளை வரமாட்டேன் என்று கேட்டார். அந்த வற்புறுத்தலால் சினந்த ராஜா குதிரை நிறுத்தப்பட்டிருந்த தொட்டிக்கு அருகே சென்று அங்கு கிடந்த குதிரை சாணத்தை எடுத்து பிராமணரின் கமண்டலத்தில் போட்டு, இதுதான் உனது தானம் என்று கூறிவிட்டார். பிராமணர் அதையும் கடவுளின் அருளாக கருதி மரியாதையுடன் வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்தார். அந்த சாணம் தெய்வத்தின் சக்தியால் தினந்தோறும் இரட்டிப்பாகவும் இரவிலோ பல மடங்காகவும் அதிகரித்தது. சில மாதங்களில் அது பெரிய குவியலாகவும் சில ஆண்டுகளில் அது மலை போலவும் உயர்ந்தது. பிராமணரும் அவரது மனைவியும் அந்த சாணத்தை எதற்கும் பயன்படுத்தவில்லை. இது ராஜாவின் தானம், அதனால் அதற்கான பலனை அவரே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினர்.
20-25 ஆண்டுகள் கழித்து தர்மத்வஜ் வேட்டைக்கு சென்றபோது அந்த பிராமணரின் குடிசை அருகே தங்கினார். காலையில் அவர் அந்த பெரிய சாணமலையை பார்த்து ஆச்சரியப்பட்டார். பிராமணரிடம் காரணம் கேட்டார். அதற்கு அவர் அனைத்தையும் விளக்கினார். மகாராஜா, நீங்கள் கொடுத்த சாணம் தானத்தின் பலனாக 1000 மடங்கு வளர்ந்து இன்று இவ்வளவு பெரிதாகிவிட்டது. இதை உங்களே அனுபவிக்க வேண்டியதுதான் விதி. இதை கேட்ட ராஜா அதிர்ச்சி அடைந்து, பிராமண தேவா, இதை எப்படி அனுபவிப்பது, வழி சொல்லுங்கள் என்று கெஞ்சினார். பிராமணர், இதை நீங்களே உண்ண வேண்டும், அல்லது மக்கள் அனைவரின் கண்டனமும் உன் மீது வந்தால் மட்டுமே இது குறையும் என்றார். அதற்காக ராஜா குலகுருவின் மகளை அரண்மனைக்கு கொண்டு வந்து தனது மகளாக வளர்க்கும்படி ராணியிடம் ஒப்படைத்தார். மக்கள் அதை தவறாக புரிந்து ராஜா தனது குருவின் மகளை பலவந்தமாக கொண்டு வந்தார் என்று கண்டனம் செய்ய தொடங்கினார். அந்த விமர்சனங்கள் பரவிய போத சாணமலை மெதுவாக குறைய தொடங்கியது. சில நாட்களில் பெரும்பாகம் மறைந்தது. ஆனால் சிறிது சாணம் மீதமிருந்தது. அதை பற்றி பிராமணர் கூறினார், இதுதான் உன் தனி பங்கு. அதை உண்ணாமல் சாபம் நீங்காது. அடுத்த பிறவியில் பூச்சியாக பிறந்து இதை உண்ணி முடிக்க வேண்டியது உன் விதி. ராஜா மிகுந்த மனவேதனையில் இருந்தார். இறுதியில் அவர் மரணித்து அடுத்த பிறவியில் பூச்சியாக பிறந்து அந்த சாணத்தை பூரணமாக உண்டார். கடைசியில் சாபம் நீங்கி அவர் மீண்டும் மனித உருவம் பெற்று சொர்க்கத்தில் சேர்ந்தார். இந்த கதையிலிருந்து நாம் அறிய வேண்டியது, தானம் என்றால் அது தூய்மையான உள்ளத்தோடு உண்மையான அன்போடு வழங்கப்பட வேண்டும். பயனற்ற பொருள், கோபத்தில் அளிக்கப்படும் தானம், அகந்தையோடு வழங்கப்படும் தானம் எல்லாம் பாவமாக மாறும். ஆனால் உணவு தானம், அன்பான தானம், கருணையுடன் அளிக்கப்படும் உதவி, அவை எப்போதும் 1000 மடங்கு நன்மை தரும். நண்பர்களே, நாம் தரும் தானம் நம்மை உயர்த்த வேண்டும், வீழ்த்தக்கூடாது. பயனுள்ளதும் நன்மை தருவதும் தான் தானம். கோபத்தோடும் கேலியோடும் தரப்படும் தானம் நம்மை நரகத்துக்கு இழுத்துச் செல்லும். முடிவில், நீங்கள் உண்மையாக சிவபெருமானின் பக்தராக இருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் செய்யவும், சேனலை subscribe செய்யவும், கமெண்ட்ஸில் ஹரஹர மகாதேவ் என்று எழுதவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.